ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: தாயின் வயிற்றில் தோன்றின நாள் முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். ஏசாயா நாற்பத்தி ஆறு மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியில் மீதியாக இருக்கிற சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். நான் யார் தெரியுமா? நான் யார் என்றால், தாயின் வயிற்றில் நீங்கள் தோன்றின நாள் முதல் உங்களை ஏந்தினேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், தேற்றின தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். முதல் உங்களை ஏந்தின தேவன், நான் என்ன பண்ணேன்னா, தாயின் கர்ப்பத்திலே நீங்கள் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன் என்று சொல்லுகிறார். ஏந்தினேன் என்ற இந்த வார்த்தைக்கு இங்கிலீஷில் கேரிடுன்னு இருக்கு. தாங்கினேன் என்ற இந்த வார்த்தைக்கு ஐ சப்போர்ட்டடுன்னு இருக்கு. அப்போ ஆண்டவர் நம்மை அவருடைய கைகளில் நம்மை தூக்கி சுமந்து நம்மளை பாதுகாத்த ஒரு தேவனாய், நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் கொடுத்து நம்மை சப்போர்ட் பண்ண ஒரு தேவனாய் இருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து செய்து வருவேன், இனியும் இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன், இனியும் இனிமேலும் நான் பண்ணுவேன், ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை சுமப்பேன், உங்களை தப்புவிப்பேன், உங்களை ஏந்துவேன், உங்களை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்போ வரைக்கும் தெரியுமா? நம்முடைய முதிர் வயது வரைக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இது எப்போ நடக்கும் அப்படின்னா, அவருடைய சத்தத்திற்கு நம்ம கேட்கிறோம். அவருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கும் பொழுது அவர் நம்மை தாங்குகிற தேவனாய், அவர் நம்மை கேரி பண்ணுகிறவராய், நம்மை சுமக்கிறவராய், ஏந்துகிறவராய், தாங்குகிறவராய், நமக்கு தேவைகளை எல்லாம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரோடு கூட இசைந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே ஆண்டவரே, இந்த அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, என்னுடைய தாயின் கருவில் நாங்கள் வயிற்றில் தோன்றின முதல் கொண்டு எங்களை ஏந்தி வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே தாங்கினீங்க, அதற்காக நன்றி. இன்னமும் எங்களை தாங்குவீங்க, ஏந்துவேன் என்று சொல்கிறீங்களே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை சுமப்பேன் என்று சொல்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவு வேதனை உள்ளவர்களாய் வலி மிக்க காரியங்களை உமக்கு நாங்கள் செஞ்சாலும் எங்களை சுமப்பேன் என்று சொல்கிறீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் உம்மை மாத்திரமே சார்ந்திருக்க ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.